அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம சனி பகவான் பனிரெண்டு வீடுகள்ல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்க போறோம். பொதுவாக சனி பகவான் நல்லதை செய்யறதுக்கு சனி மாதிரி யாருமே கிடையாது. சனி மட்டும் நல்லதை செய்ய ஆரம்பிச்சுட்டா மிகப்பெரிய அளவுகளில் நல்லதை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க ஒரு தப்பான வழியில பணம் சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏகப்பட்ட பணத்தை சேர்த்திடலாம். ஆனா நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சேர்த்த முடியும். அதனால சனி மட்டும் வலுத்து நின்றுச்சு அப்படின்னா நீங்க வந்து பெரிய அளவுகளை சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிறவங்க, இன்னைக்கு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க எல்லாமே சனி திசா புக்திகள்ல தான் அவங்க பெரிய அளவுகளில் பொருளாதாரம் சம்பாதிச்சது. அதனால சனி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அந்த சனி பகவான் பனிரெண்டு வீடுகள்ல உங்க ராசி கட்டத்துல இருந்தா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து உங்க லக்னத்திலேயே நின்னுதுன்னா, பொதுவாக பன்னெண்டு லக்னம் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனா உங்க லக்னத்துல சனி நின்னுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு புடிவாத குணம் இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை கண்டு போட்டி பொறாமை இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனா வந்து கடுமையான ஒரு நேர்மைத்தனம் உங்ககிட்ட இருக்கும். என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன் தான். அந்த மாதிரி ஒரு புடிவாதமான ஒரு நேர்மை குணம் கண்டிப்பாக இருக்கும். லக்னத்துல சனி நின்று அதை வந்து ஒரு சுபர் பார்த்துச்சுன்னா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு குணங்கள், எந்த ஒரு போட்டி பொறாமையும் இருக்காது. அடுத்தவங்களுடைய வளர்ச்சிக்கு இவங்க தடையா இருக்கவே மாட்டாங்க. இவங்க அடுத்தவங்களை தூக்கி விடக்கூடிய ஒரு அளவுக்கு நல்ல குணங்கள் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. லக்னத்துல சனி குரு பார்வையோட இருந்தால், சுக்கிரனோட பார்வையோட இருந்தால் நல்ல யோகத்தை உறுதியாக செய்யும். லக்னத்துல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இது வந்து பெரிய கெடுபலனோ ஒரு நய வஞ்சகமோ அப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. அது வந்து மற்ற பாவர் கூட சேர்ந்துருச்சுன்னா, இப்போ சனி கூட ராகு செவ்வாய் இந்த மூணு சேர்ந்து லக்னத்துல நின்றுச்சுன்னா நம்ம அவங்கள பத்தி என்ன வேணாலும் சொல்லலாம், அது தப்பாத்தான் இருப்பாங்க. புடிவாத குணம் இருக்கு, போட்டி பொறாமை இருக்கு, உடல் ஊனமாக இருக்கும் அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உள்ளமும் கொஞ்சம் சரியில்லாத உள்ளமாகவும் இருப்பாங்க. லக்னத்துல சனி வேற பாவரான செவ்வாய் ராகு கூட சேர்ந்தால், தனிச்சு இருந்துட்டா கொஞ்சம் இருக்கும், பெரிய அளவுகள்ல இருக்காது. ஆனா சுவர் பார்த்துச்சுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு குணநலங்களோட மிகப்பெரிய அடுத்தவங்களுக்கு நல்லா செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இருப்பாங்க. சரி, அடுத்தது வந்து ரெண்டாம் வீட்டுல சனி பகவான் நின்னது அப்படின்னா, ரெண்டுல சனி நின்னுது அப்படின்னா நீங்க வந்து நிறைய மூல நூல்கள்ல படிச்சிருப்பீங்க. ரெண்டாம் வீட்டுல சனி நின்னுது அப்படின்னா பொருளாதார கஷ்டம் இருக்கு, ஏழையா இருப்பாங்க, குடும்பம் வந்து நல்லா இருக்காது, குடும்பத்துல சண்டை சச்சரவு, பேச்சு சரி இருக்காது, இப்படி எல்லாமும் நாம படிச்சிருந்தாலுமே அதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னா சுபர்களுடைய சேர்க்கையும் பார்வையும் தான். ரெண்டாம் வீட்டுல சனி நின்று ஒரு சுபர் மட்டும் பார்த்துருச்சு அப்படின்னா அவங்க கோடீஸ்வரர். இன்னும் இல்லை, ரெண்டுல சனி கேது மட்டும் நின்னாலே பெரிய அளவுகள்ல அவங்க பொருளாதாரத்தை சேர்ப்பாங்க. சனி கேது ரெண்டாம் வீட்டுல வலுவாக நின்னதுன்னா பெரிய கோடீஸ்வரங்க தான். அந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நீங்களே பெரிய ஸ்டாருடைய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கு. ரெண்டுல சனி கேதுவோட தான் இருக்கு. இது வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே ரெண்டுல ஒரு பாவரோட சனி சேர்றது நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். செவ்வாய் கூட கேது சேர்ந்தாலும் சரி, சனி கூட கேது சேர்ந்தாலும் சரி. ஆனா இந்த மூணும் ஒன்னா காம்பினேஷன் ஆகக்கூடாது. சனி செவ்வாய் கேதுன்னு காம்பினேஷன் ஆகக்கூடாது. சனியோ செவ்வாயோ தனிச்சு காம்பினேஷன் ஆகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுல ஒரு சுபர் பார்க்கும்போது இன்னும் கூடுதல் சிறப்பான யோகத்தை கண்டிப்பாக செய்யும். சனி தனிச்சு ரெண்டாம் வீட்டுல எந்த ஒரு சுப தொடர்பும் இல்லாம இருந்துட்டா கொஞ்சம் கஷ்ட நஷ்டம், குடும்பத்துல பொருளாதார சிக்கல், ஏழ்மை இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். சுபர் பார்த்ததுன்னா அது அப்படியே மாறி கோடீஸ்வர யோகத்துக்கு கொண்டுட்டு போய் விட்டுரும். ஆக ரெண்டுல சனி நிற்கிறது மற்ற கிரகங்களையும் சேர்க்கையும் பார்வையும் வச்சு தான் நம்ம பலனை சொல்லணும். அடுத்தது மூணாம் வீட்டுல சனி பகவான். மூணாம் வீட்டுல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பெரிய யோகம். அது என்ன கூட எந்த பாவர் சேர்ந்தாலும் தப்பு கிடையாது. நல்ல ஒரு தைரியசாலி, நல்ல முயற்சி, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூணாம் வீட்டுல வந்து சனி பகவான் இருக்கும்போது பெரிய அளவுகள்ல அவங்க கம்யூனிகேஷன் பெருசா இருக்காது. அதாவது வந்து டைரக்ட் கம்யூனிகேஷன் இருக்காது, ஆனால் இன்டைரக்டா நிறைய கம்யூனிகேஷன் இருக்கும். மூணுல சனி நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். சனி பகவானுக்கு ஒரு ஏத்த இடம்னே நம்ம சொல்லலாம் இந்த மூணாம் இடம். சகோதர அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் சரி இருக்காது, சகோதரர் கூட கொஞ்சம் ஒத்து போகாது. மற்றபடி மூணாம் வீட்டுல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். மூணுல ஆட்சி உச்சமோட ஸ்தான பலத்தோட நின்றுச்சுன்னா அந்த தசாபுக்திகள்ல நீங்க பெரிய அளவுகள்ல பொருளாதாரத்தையும் ஒரு அதிகாரத்துக்கும் வரக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். அப்படி நிறைய பேர்த்துக்கு செஞ்சிருக்குது நம்ம தமிழ்நாட்டிலேயே. சரி, அடுத்தது வந்து நாலாம் வீட்டுல சனி பகவான். நாலாம் வீட்டுல சனி பகவான் நின்று ஒரு இளமை வயதுல அந்த தசாபுக்திகள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா கல்வியில தடைபடும். அதே மாதிரி தாயார் கூட கொஞ்சம் உறவு சிக்கல், இல்லை தாயார் சரியில்லாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆனா கல்வியில தடை பண்ணாலும் நாலாம் வீட்டில் இருக்கிற சனி நல்ல பகுத்தறிவு உங்களுக்கு கொடுக்கும், நல்ல ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வீடு வாகனங்கள் எல்லாமே பழையதைத்தான் பெருசா விரும்புவீங்க. பழைய வீடு, ப பழைய வண்டி, இதுதான் வந்து பெருசா இருப்பீங்க. எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் பழச மறக்காத ஆட்கள் நாலுல சனி இருக்கிறவங்க தான். நாலுல சனி ஒரு கேந்திர ஸ்தானத்துல பாவகிரகங்கள் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். நாலுல சனி சுபர் பறவையோடு இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பகுத்தறிவுல இவங்களை யாருமே ஜெயிச்சிக்க முடியாத அளவுக்கு அறிவாளியாக இருப்பாங்க நாலுல சனி நின்னுது அப்படின்னா. இதை சுபர் பார்த்ததுன்னா இன்னும் பெரிய அளவுகளில் யோகத்தை செய்யும். நாலுல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். அடுத்தது அஞ்சாம் வீட்டுல சனி பகவான். அஞ்சுல சனி நின்னுது அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை குறைக்கத்தான் செய்யும். பெரிய அளவுகளில் இவங்க அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, உழைச்சி சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க. பூர்வீக சொத்து பத்துக்கள் எதுவுமே இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், இல்லை வம்பு வழக்கில் போய் நிற்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அஞ்சுல சனி நின்னா செய்யும். பொதுவாக அஞ்சுல சனி நின்னா ஆண் வாரிசு கிடையாதுங்குவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அஞ்சுல சனி நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை கிடைக்கும். அஞ்சுல சனி நின்னவங்க ஆண் வாரிசோடு இருக்கிறவங்க நிறைய பேரை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கிறேன். அதனால அஞ்சுல சனி நிற்கிறது எந்த தப்பும் இல்லை. ஆனால் பூர்வீக அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் கெடும். பூர்வீக சொத்துக்கள் ஏதோ ஒரு வம்பு வழக்கு, பூர்வீக இடத்துல வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே செய்யும் அஞ்சுல சனி நிற்கும் போது. அடுத்தது வந்து ஆறாம் வீட்டுல சனி பகவானுக்கே ஏத்த இடம் தான் இந்த ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சனி மட்டும் தனிச்சு நின்றுச்சுன்னா அது நல்ல ராஜயோகமாகவே வேலை செய்யும். இது எல்லா லக்னத்துக்குமே சனி ஆறுல எந்த வேற ஒரு பாவர் கூட சேராம நின்றணும். செவ்வாயோ ராகுவோ இதனுடைய சேர்க்கையோ பார்வையோ சூரியனுடைய பார்வையோ இல்லாம தனிச்சு ஆறாம் வீட்டுல நின்றுச்சு அப்படின்னா அவங்க கடனே வாங்க மாட்டாங்க. கடன் இருந்தாலும் கடனை கண்டு பயப்படவே மாட்டாங்க. எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நோய் நொடிகள் இல்லாம நல்ல ஆரோக்கியமான நல்ல ராஜயோக அமைப்புகளை ஆறு இருக்கிற சனி பகவான் தரும். இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும், எல்லா எந்த வீடுகள்ல நின்னாலும் பொருந்தும். அங்க ஆறுல சனி நிற்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்தது ஏழாம் வீட்டுல சனி. ஏழாம் வீட்டுல சனி நிற்கிறது இது திக்பலங்கிற ஒரு ஸ்தான பலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழுல சனி பகவான் நிற்கும் போது திருமணம் மட்டும் கொஞ்சம் தாமதமாகும். தனக்கு வயதுக்கு ஈக்குவலான ஒரு துணை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லை தன்னை விட வயது மூத்தவங்களை திருமணம் பண்ண வேண்டிய அமைப்புகள் வரும். ஏழு சனி நிற்கிறது திருமண தாமதத்தை மட்டுமே தான் தருமே ஒழிய நல்ல திருமணத்தையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவே தரும். ஏழுல சனி திக்பலங்கிற ஸ்தான பலத்தை அடையிறங்காட்டி இது நல்ல ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனா வந்து சனி வந்து அதீத பலம் அடையக்கூடாது. இப்போ ஏழாம் வீட்டுல ஸ்தான பலத்தையும் வாங்கி திக்பலத்தையும் வாங்கும்போது அது இடைஞ்சல. ஸ்தான பலம்னா ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலத்தையும் வாங்கி வாங்கி திக்பலங்கிற அமைப்பையும் அடையும் போது அது கொஞ்சம் கெடுதலான அமைப்புகளை செய்யும் சனியுடைய தசா புக்திகள் மட்டும். மற்றபடி ஏழு சனி நிற்கிறது ஒன்றும் கெடுதல்கள் கிடையாது. ஸ்தான பலம் இல்லாமல் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது எட்டாம் வீட்டுல சனி. எட்டுல சனி நின்னுது அப்படின்னா உங்களுக்கு தீர்க்க ஆயுள், கண்டிப்பாக தொண்ணூறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக வாழ்வீங்க, உங்களை அசைக்கவே முடியாது. ஆயுளுக்கு வந்து எட்டாம் இடம், அதுவும் சனி. அந்த சனியை எட்டாம் வீட்டுல நீக்கும் போது நல்ல ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா ரொம்ப அலைய வைக்கும், ரொம்ப ஒரு அவமான அசிங்கங்களை அடைய வைக்கும், கொஞ்சம் சிக்கல்களை அதிகமாக கொடுக்கும். சுபர் பார்த்ததுன்னா ஓரளவுக்கு இருக்கும். சுபர்னா குரு பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வை, சுக்கிரனோட பார்வை இருந்தது அப்படின்னா எட்டில் இருக்கிற சனி வந்து ஓரளவுக்கு பிரச்சனைகளை குறைச்சு செய்யும். அப்படின்னு அப்பவும் யோகத்தை செய்யாது எட்டாம் வீட்டுல சனி நின்று. ஆனா இங்க ஏதாச்சும் ராகு கூட சேர்ந்தோ செவ்வாய் கூட சேர்ந்தோ நின்றுச்சு அப்படின்னா எட்டில் இருக்கிற சனி ஏண்டா உயிரோடு இருக்கிற நினைக்கிற அளவுக்கு சிரமங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரொம்ப அலைய வெற்றும், ரொம்ப பொருளாதார சிக்கல், அவமான அசிங்கம் இது எல்லாத்தையுமே கொடுத்துரும் எட்டில் இருக்கிற சனி. அடுத்தது ஒன்பதாம் வீட்டுல சனி. ஒன்பதுல சனி நிற்கிறவங்க கொஞ்சம் ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், தெய்வ நம்பிக்கையில் இருக்காது. இந்த ஜோதிடத்திலையுமே பெரிய அளவுகளில் நம்பிக்கை இருக்காது. ஒன்பதுல சனி நின்னுது அப்படின்னா தந்தையுடன் உறவுகள் அந்த அளவுக்கு பெரிய அளவுகள் இருக்காது. தந்தை விட்டு பிரிஞ்சே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையுடைய சொத்து பத்துக்கள் எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு அமைப்புகளை தரும். ஆனால் சுயமாக சம்பாதிச்சு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகளை ஒன்பதுல இருக்கிற சனி பகவான் தருவாரு.
ஆக ஒன்பதுல சனி நின்னுதுன்னா தந்தையுடைய உறவுகளும் தந்தையுடைய சொத்து பத்துக்கள் மட்டும்தான் கிடைக்காதே ஒழிய மற்றபடி சுயமாக உழைச்சி முன்னேறி போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு செய்யும். அடுத்தது பத்தாம் வீட்டுல சனி பகவான். பத்துல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்துல ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும்னுவாங்க. பத்துல சனி நின்னுது அப்படின்னா நீங்க சொந்தமா தொழில் பண்ணுங்கிற எண்ணங்கள் தான் உங்க அதிகமாக இருக்கும். தொழில் அப்படின்னு வந்துட்டாலே இரும்பு, மரம், பிளாஸ்டிக்கு, சனியுடைய காரகத்துல தான் நிறையா தொழில்கள் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இரும்பு, மரம், பிளாஸ்டிக் இது இல்லாம எந்த தொழிலுமே இல்லை. இதுகளை இது எல்லாமே சனியுடைய காரகம் தான். அடுத்தது பெட்ரோலு, அதே மாதிரி ஏசிட்டு, கெமிக்கலு, நிலக்கரி, இதெல்லாமே சனியுடைய காரக அமைப்பு தான். இன்னைக்கு நீதிபதியாக இருக்கிறவனாலும் சனி வலுத்தா தான் நீதிபதியாக முடியும். என நீதிக்கு காரகனும் சனிதான். ஆக சனி வலுத்துது அப்படின்னா அவங்க தொழில் பண்றதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. பத்துல சனி நிற்கிறது தொழில் பண்றதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே வலுவாக இருக்கும். ஆனா சனியுடைய தசாபுக்திகள் வரும்போது தொழிலில் கொஞ்சம் சரிவுகளையும் கொடுக்கும். ஏன்னா நின்று வீட்டை அது கெடுத்து பலன் செய்யறங்காட்டி பத்தாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் தொழிலை கெடுத்து தான் பண்ணும் தசாபுக்திகள். ஆனா சனி திசையே வராம பத்தில் இருக்கிற சனி நல்ல யோகத்தை தொழில் ரீதியாக கொடுக்கும். தசை வரும்போது கெடுக்கும். அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. அடுத்தது பதினொன்னாம் வீட்டுல சனி பகவான். சனிக்கே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உரிய இடம் அப்படின்னா அது பதினொன்னாம் இடம் தான். பதினொன்னுல சனி நின்னுதுன்னா அது எந்த லக்னமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். மூத்த சகோதர இடத்துல கொஞ்சம் ஒத்து போகாதே ஒழிய மற்றபடி எதுலேயுமே லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை பதினொன்னாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் செய்யும். பதினொன்னுல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த இடம். சனி பகவானுக்கே சிறந்த இடம் அப்படின்னு இந்த மூணு ஆறு பதினொன்னு தான். பத்து இந்த நாலு இடங்கள்ல சனி நின்றுச்சுன்னா நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த நிலையில சனி பதினொன்னாம் வீட்டுல நின்னாலும் அந்த சனியுடைய தசாபுக்திகள் உங்களுக்கு யோகத்தையே தான் செய்யும். கடைசியா பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் வந்து நின்றுச்சு அப்படின்னா நீங்க வந்து செலவுகளே பண்ண மாட்டீங்க. ரொம்ப சிக்கனமாகத்தான் இருப்பீங்க. காசை எண்ணி எண்ணி தான் செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு டக்குன்னு படுத்தா தூக்கம் வராது. தூக்கத்துல கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கும். உள்ளூர் விட்டு வெளியூரே போக முடியாது. உள்ளூருக்குள்ளேயே தான் வாழ வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இது வந்து சனி பன்னிரெண்டாம் வீட்டுல எந்த சுப தொடர்பும் இல்லாமல் இருந்தால், இதுவே வந்து ஒரு நல்ல சுபர் குருவோட பார்வையில பன்னிரெண்டாம் வீட்டுல சனி நின்னுது அப்படின்னா கண்டிப்பா வெளியூர் வெளிநாடு வரைக்கும் போக முடியும். நல்ல தாராளமாக செலவுகள் பண்ணுவீங்க. நல்ல ஆன்மீகத்துல எண்ணங்கள் ஜாஸ்தியாக வரும். யோகா இது எல்லாமே பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். சனி பன்னெண்டாம் வீட்டுல குரு பார்வையோட இல்ல சுபர்கள் பார்வையோட இருக்கிறது நல்ல சிறந்த யோகமாகவே இருக்கும். ஆக பன்னிரெண்டு வீடுகளில் சனி பகவான் நின்னுது அப்படின்னா எந்த வீட்டுல நின்னாலும் கண்டிப்பா நல்லதை செய்யும். நல்ல நிலையில நின்னுது அப்படின்னா.
அதை வந்து இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் குரு பகவான் பன்னிரெண்டு வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.